ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். அஜய்க்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வீட்டில் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அஜய் கிட்ட என்னடா ட்ரெஸ் பண்ணியிருக்க, நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஆனால் காவேரி மட்டும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு நீயும் வா காவேரி, எல்லாரும் போகிறப்ப நம்ம போகலன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா உங்களுக்கு என்னோடய சுச்சுவேஷன் புரியும், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு அவங்க முடிவு எடுத்துட்டாங்கம்மா, நம்மளை சும்மா வந்து நிற்க சொல்கிறாங்க, நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கன்வின்ஸ் பண்ணுறாரு. விஜய் தாத்தா ரெண்டு பேருமே இப்படி சொன்னதால் வேறு வழி இல்லாமல் காவேரியும் கிளம்பி போகிறாங்க. அடுத்த சீனில் யமுனா வந்து நிவினை வந்து காலேஜுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணியிருக்காங்க. நிவின் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. யமுனா நிவினை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. நிவின் வந்து யமுனா கிட்ட ஒரு சாக்லேட் கொடுக்குறாரு. இது எனக்கு பிடிக்கணும், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வாங்கி சாப்பிட்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, வந்து ராகினியை வந்து விஜயோட தம்பி அஜய்க்கு வந்து பேசி முடிச்சிருக்காங்க, இன்றைக்கி வந்து நிச்சயம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. உண்மையிலேயேவா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஷாக்காகி கேட்குறாரு. ஆமாம், எங்கள் வீட்டில் இப்போ ஹாட் டாப்பிக்கே இதான் ஓடிட்டுருக்கு, ஒரு ஆளை ஏதாவது காவேரி அக்காவுக்கு பிரச்சனை வந்துருமோன்னு வீட்டில் எல்லோரும் பயந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ரூட் கிளியர் ஆயிடுச்சு, எங்கே அந்த ராகினி வந்து உங்களை கல்யாணம் பண்ணிடுவாளோன்னு பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அக்காவை நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன். இப்போ அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ ராகினி வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறா, என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு யமுனா வந்து ஹாப்பியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் ஏன் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமாக இருக்கார். அடுத்த சீனில் எல்லாருமே பசுபதி வீட்டுக்கு ராகினி பொண்ணு பார்க்க போகிறாங்க. பசுபதியும் அவங்க ஒய்ஃப் வந்து எல்லாரையும் welcome பண்ணி உட்கார வைக்கிறாங்க. விஜய் என்ன ரொம்ப அன்ஈஸியாக இருக்கீங்க, ஏசி வேணால் கூலாக ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லன்னு விஜய் சொல்லிடுறாரு. அப்புறமா வந்து காவேரியை பார்த்துட்டு, ஐயோ காவேரி வந்திருக்கீங்களா, நான் பார்க்கவே இல்லையே, வாங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து காவேரியை கிண்டல் பண்ணுறாரு. தாத்தா இருந்துக்கிட்டு உங்களுக்கும் அவங்க வீட்டுக்கும் நடந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே மனசில் வச்சுக்காம வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் காவேரி கிட்டே எதையும் பேசக்கூடாது சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், நீங்களும் எதையும் கிளறாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து பசுபதியை வார்ன் பண்ணுறாரு. அஜயோட அப்பா இருந்துக்கிட்டு இது ராகினி படிக்கிறதுக்குன்னே அவங்க அப்பா வாங்கி கொடுத்த வீடு, இதே மாதிரி சென்னையில் இன்னும் 4 வீடு இருக்குது, கொடைக்கானலில் ஏகப்பட்ட இடம் சொத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் விஜய் அஜய் நீ ரொம்ப கொடுத்து வச்சோண்டா அப்படின்னு சொல்கிறாரு. பசுபதி இருந்துட்டு உங்களை விடவா தம்பி, அப்பா அம்மா இறந்தப்புறமும் தாத்தா பாட்டி ஆதரவு கொடுத்து வளர்த்துருக்காங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை சீன்றாரு. தாத்தா இருந்துக்கிட்டு இந்த சொத்து எல்லாமே விஜயோட அப்பா தான், விஜய் ஒன்றும் எங்கள் ஆதரவில் இல்லை, நாங்கள் தான் விஜயோட ஆதரவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அஜய் அப்பா ஷாக் ஆகிடுறாரு. இப்போ சொத்து யாருதுன்னு பட்டிமன்றம் நடத்தா வந்தோம், அஜய் வர பொண்ணு எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லவும் சரி நீ போய் பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு பசுபதி வந்து சொல்கிறாரு. ராகினி வந்து எல்லாருக்கிட்டேயும் பிளஸ்ஸிங்லாம் வாங்கி அடக்க ஒடுக்கமாக வைக்கப்படுற மாதிரி உட்காந்து ஆக்ட் பண்ணுறாங்க. காவேரி அது பார்த்தோன்னே காண்டாவது. விஜய் வேறு காவேரி கிட்ட பாரு அந்த பொண்ணு எப்படி வைக்கப்படுறா பாரு, உனக்கு வைக்கணும்னா என்னன்னே தெரியாது அப்படின்ட்டு காவேரியை கிண்டல் பண்ணார். இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.